அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ 2024 ஆடி மாதம் முதல் வெள்ளியில் அம்மனை எந்த நேரத்தில் எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் என்ன பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னே பார்க்க போகிறோம். இதன் கூடவே வரக்கூடிய முதல் ஆடி அன்று 3 தெய்வங்களுடைய சக்தி நமக்கு கிடைக்க போகுது. அது என்ன, எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், அதுவுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்றது பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் ஏற்ற வழிபாட்டு நாளாகவும் மிகவும் மங்களகரமான நாளாகவும் நம்ம கருதப்படுறோம். அதிலும் அம்மனுக்குரிய இந்த ஆடி மாதத்தில் வரும்பொழுது வெள்ளிக்கிழமைகளுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு இருக்கு. இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் முதல் விசேஷமே ஆடி வெள்ளியாக வருகிறது தான். அதிலுமே சிவபெருமானுக்குரிய சுக்கிரவார பிரதோஷத்தன்று ஆடி வெள்ளியும் இணைந்து வருவது மிக முக்கிய நாளாக கருதப்படுதுங்க. இது சிவபெருமானின் அருளையும் அம்மனின் அருளையும் இணைந்தே பெறும் ஒரு முக்கிய நாளாக கருதப்படுது. இந்த ஆண்டு ஆடி மாதம் முதல் வெள்ளி ஜூலை 19ஆம் தேதி வருகிறது. இன்றைய தினத்துல ஆஞ்சநேயருக்குரிய மூல நட்சத்திரமும் இணைந்து வருவது இன்னுமே பெரிய விசேஷமாக இருக்கு. அதாவது ஒரே நேரத்துல நம்ம அம்பாளையும் சிவபெருமான் அருளையும் ஆஞ்சநேயருடைய அருளையும் நம்ம பெறக்கூடிய ஒரு திருநாளாக அமையுதுங்க. அம்பாளின் பரிபூரண அருளை பெற்றவர்களில் ஆஞ்சநேயரும் ஒருவருங்க. ஆஞ்சநேயருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வரத்தையும் ஆயுதங்களையும் அளித்த போது அன்னை பராசக்தி தன்னுடைய கையில் இருந்த திரிசூலத்தை வழங்கியதாக சொல்லப்படுது. அதனால தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர்களின் திருக்கரங்களில் ஒன்று திரிசூலமும் ஏந்தி இருப்பாங்க. ஆஞ்சநேயர் சிவவிஷ்ணு ஐக்கியமான வடிவம் அப்படின்றதுனால அம்பாள், சிவன், ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்குரிய ஒரு நன்னாளாக தான் இந்த ஆடி முதல் வெள்ளி அமையுது. இப்படிப்பட்ட ஆடி முதல் வெள்ளியை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ இந்த டைமில் நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபடும் பொழுது இரண்டு விதமாக நம்ம வழிபடலாம். பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்றவங்க ஒரு நேரத்திலும், வாழ்வின் அனைத்து நலன்களையும் வெற்றியும் பெற வேண்டும் அப்படின்றவங்க இன்னொரு நேரத்திலையும், அதாவது இன்னொரு குறிப்பிட்ட நேரத்திலையும் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானது. அதாவது கடன் பிரச்சனை தீரணும், நோய்கள் தீரணும், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள் தீரணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும், கணவர் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், இன்னும் பல பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வகையில் தீரணும் அப்படின்றவங்க இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளை, அதாவது வரக்கூடிய இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளை ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபடணும்.
இரண்டாவது வழிபாடு, வரவு வருவதில்லை, செல்வம் தங்குவதில்லை, மகிழ்ச்சியாக நிம்மதியான வாழ்க்கை அமையணும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும், எல்லா வரன்களும் நலன்களும் நமக்குன்னு கிடைக்கணும் அப்படின்றவங்க இந்த ஆடி மாதத்தின் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபடுவது இன்னுமே சிறப்பு. ஸோ இந்த வெள்ளிக்கிழமையில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க ராகுகால நேரத்திலும் வாழ்வில் நல்லபடியாக நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றவங்க சுக்கிர ஓரையிலும் விளக்கு ஏற்றிக்கோங்க. அந்த நேரம் என்ன அப்படின்றது இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இது ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில இதே நேரம் தான் வரும், நேரம் மாறுபடாது. ஸோ நேரத்தை நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமைகளை ராகு காலம் நேரம் அப்படின்றது காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலான நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை அப்படின்றது காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், பகல் 1 மணி முதல் 2 மணி வரையிலும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை நேரம் இது சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணுறவங்க பூஜை பண்ணிக்கோங்க. ஆனால் ராகு காலத்தில் பார்த்தீங்கன்னா 10:30 to 12 தான் ராகு கால நேரம். ஸோ பூஜை பண்ணுறவங்க இந்த நேரத்தில் தான் நம்ம பிரச்சனைகள் தீர வேண்டும்ன்றவங்க இந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணணும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம ராகு காலத்தில் வழிபடுறவங்க எப்படி வழிபடணும் அப்படின்றது இப்போ நம்ம பார்த்துடலாம். பிரச்சனைகளை தீர ராகு காலத்தில் வழிபடுறவங்க ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடணுங்க. இதை கோவிலில் போய் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்றவங்க வீட்டிலேயே ராகு கால நேரத்தில் இந்த பூக்களையும் நெய் விளக்கும் ஏற்றி துர்க்கைக்குரிய மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு இந்த வழிபாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட துர்க்கை படம் கிடையாது, துர்க்கையோட சிலை எதுவுமே கிடையாது, துர்க்கையே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்றவங்க ஒரு ஓரமாக பூஜை ரூம்லேயே ஓரமாக விளக்கு வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. சுத்தமான சொம்பாக இருக்கணும், அதில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த விளக்கை பார்த்திங்கன்னா நீங்கள் துர்க்கையாக நினச்சி பாவித்து அந்த விளக்கிற்கு நீங்கள் இந்த வழிபாடு எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த விளக்கில் துர்க்கை அம்மாள் குடிக்கொள்வாள். ஸோ இது ஃபோட்டோ இல்லை அப்படின்றவங்க, ஃபோட்டோ இல்லை கோயிலுக்கும் போக முடியல அப்படின்றவங்களுக்கு நான் இந்த ஆப்ஷன் சொல்கிறேன். உங்களால் கோயிலுக்கு போக முடிஞ்சுன்னா கோயிலுக்கும் போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலைங்க. இல்லை வீட்டில் மட்டும்தான் நான் வழிபாடு செய்கிறேன், ஃபோட்டோஸ் இருக்குது, சாமி சிலை இருக்குது அப்படின்றவங்களாம் நீங்கள் வீட்லேயே பண்ணிக்கோங்க. ஸோ இல்லாதவங்களுக்கு தான் நான் இந்த மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். இருக்கிறவங்க இதை பண்ண வேண்டாம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரையில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாம்.
சுக்கிர ஓரையில் அம்மனை வழிபடுறவங்க மகாலட்சுமிக்கும் சுக்கிர ஓரை நேரத்தில் பால், கற்கண்டு இல்லைன்னா கற்கண்டு சாதம் செய்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாட்டு பண்ணணும். இதை கோவிலுக்கு செஞ்சோ அல்லது வீட்லேயுமே நம்ம செய்யலாம். கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோஸ் வந்து இருக்கும். சப்போஸ் ஃபோட்டோஸ் உங்களுக்கு தனியாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம எல்லாமே பொதுவாக வந்து 5 சாமிங்க ஃபோட்டோ வந்து வச்சுருப்போம் இல்லைங்களா? பெருமாள், விநாயகர், சரஸ்வதி, முருகர், மகாலட்சுமின்னு இருப்பாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நம்ம வந்து பூஜை வந்து பண்ணலாம், தவறு வந்து கிடையாது. தனியாக தான் இருக்கணும் அப்படின்றது அவசியம் வந்து கிடையாது. ஸோ மகாலட்சுமி தாயார் எந்த வடிவத்திலும் எந்த உருவத்திலும் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதுக்கு நீங்கள் இந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதுவுமே நீங்கள் பண்ணிக்கோங்க. வீட்டில் பண்ண முடிஞ்சால் வீட்டில் பண்ணுங்கள், கோயிலுக்கு போக முடிஞ்சுன்னா கோயிலுக்கு போங்க. அது உங்களுடைய சூழ்நிலைக்கு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்துலேயும் சுக்கிர நேரத்துலையும் எப்படி வழிபடணும், எந்த பிரச்சனைக்கு யார் எப்படி வழிபடணும்னு சொல்லிட்டோம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லா நலன்களும் கிடைக்கணும், எல்லா செல்வ செழிப்பும் கிடைக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி முதல் வெள்ளியில் பிரதோஷம் சேர்ந்து வருதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இந்த பிரதோஷ நேரம் 6 மணிக்கு முடியும் பொழுது நீங்கள் வீட்டில் 6 மணிக்கு விளக்கேற்றி வில்வ இலைகளை படித்து வழிபடலாம். இதன் கூடவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்கள் தேர்ந்தெடுத்து வீட்டில் விளக்கு பூஜையுமே வந்து பண்ணுங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பூஜை. இந்த விளக்கு பூஜை பற்றி டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோஸ் வந்து போட்டுறேன். இப்போ விளக்கு பூஜைனா என்ன அப்படின்னு சிம்பிளாக நான் வந்து சொல்லிடுறேன். வீட்டின் பூஜை அறையில் அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்து விளக்குகளுக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்து வழிபடுவதா இந்த விளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி காலையில் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அம்பிகையை வழிபட்டு வீட்டுக்கு வர்றது ரொம்பவே சிறப்பு. காலையில் போக முடியல அப்படின்றவங்க நம்ம மாலை நேரத்திலும் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து அப்புறமா நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன் இந்த திருவிளக்கு பூஜைக்கு ரொம்பவே சக்தி அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து தெய்வங்களுமே இந்த ஒரு விளக்கில் வந்து குடிக்கொண்டிருக்காங்க. அதாவது லக்ஷ்மி, சரஸ்வதி, பராசக்தி, சிவபெருமான், பிரம்மா, மகாவிஷ்ணு போன்ற அனைத்து தெய்வங்களும் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஒரு மிகப்பெரிய ஐதீகம் இருக்குங்க. அதனால தான் இந்த ஆடி வெள்ளியிலையும் ஆடி முதல் வெள்ளியிலுமே திருவிளக்கு பூஜை செய்வது அனைத்து தெய்வங்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வரக்கூடிய இந்த ஆடி முதல் வெள்ளியில் இந்த பூஜையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நேரம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அடுத்த ஆடி வெள்ளியில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது அடுத்த வாரம் வரக்கூடிய ஆடி வெள்ளியில் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஸோ இந்த திருவிளக்கு பூஜையை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், இன்னும் இதனுடைய சிறப்புகள் என்ன, அம்சங்கள் என்ன, எப்படி வழிபடணும், இந்த முறைகள் எல்லாம் தெரியணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம தனியாகவே கூடிய சீக்கிரமாக ஒரு வீடியோவும் நம்ம போட்டுடலாம். ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வீடியோ பற்றின டவுட்ஸ் எதனா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.